Hi friends, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நிவி நம்ம எங்கே வந்திருக்கோம்? அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே திப்பு சுல்தானோட கோட்டைக்கு வந்திருக்கோம். ஸோ சங்ககிரிக்கு வந்துட்டு திப்பு சுல்தான் கோட்டைக்கு நாங்கள் இதனாலும் நிவி சௌந்தர்யாவும் நிவியும் வந்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ கேட்டு சாத்திடுன்னு சொன்னாங்க. ஜஸ்ட்டு போய் உள்ளே பாத்திரம் வந்துடலான்னு வந்திருக்கோம். வாங்க வந்துருக்கோம். சீக்கிரம் ஏறுங்க. அப்பா கல்லுலேயே கட்டியிருப்பாங்களேட்டிருக்கே. எவ்வளோ பெரிய செவரு பாரு.
எப்படிங்க அதை பூசிருப்பாங்க?
பக்கத்தில் போய் நில்லு, எவ்வளோ பெரிய செவருன்னு காட்டலாம்.
ஐயோ அம்மா,
இந்த செவரோட ஹைட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். சரி வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எப்படி இருக்கு?
அமைதியா இருக்கு, ஒரு மாதிரி பயமா இருக்கு, அமானுஷ்யமா இருக்கு.
உள்ளே ஒரு கோயில் இருக்கும். ஆக்சுவலி ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்தது. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். வாங்க, எங்கே காணோம்? குகை வழியாக வராங்க ரெண்டு பேரும்.
ஏய், நிறைய பேர் இருக்காங்க உள்ள.
ஓ, அந்த கோயில் தான் நான் சொன்னேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்த கோயில்ன்ட்டு. இந்த தெப்பக்குளம் தான் இருந்துச்சு, தண்ணி சுத்தமாக இல்லை.
சரி, நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆமாம், கொஞ்சமாக தான் இருக்குது.
ஏய், தண்ணி இருக்குப்பா.
நாங்கள் வரும்போதெல்லாம் எவ்வளோ தண்ணி இருக்கும். ஓகே,
அம்மா மூச்சு.
இடம் எப்படி இருக்குது? அங்கே தான் மேப் வச்சுருப்பாங்க அந்த இடத்துல.
எந்த இடத்துலங்க?
அங்கே இங்கே அந்த கல் மாதிரி வச்சுருக்காங்களே, அங்கே பாரு.
எந்த கல்லு? ஆமா, ஓகே ஓகே.
அதில் ஒரு நிமிஷம் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் திருப்பி வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் தான் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு.
சம்திங் அந்த காலத்து கட்டடக்கலையை நம்மளால் வந்து அவ்வளோவா புரிஞ்சிக்கவே முடியாது. அதோட நுணுக்கம்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். பாருங்கள், இன்னமும் பாருங்கள், இந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சான்ஸே கிடையாது. ஸோ நம்ம முன்னோர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தியா வந்துறியா அந்த கோயில் பாரு. இந்த காலத்தில் ஒரு வீடு கட்டினாலே குறைஞ்சது 6 மாதம் வேணும்.
எப்படிதான் இதெல்லாம் ஒரே கல்லா இருக்குமா?
இவ்வளோ பெரிய இடத்துல எந்த டெக்னாலஜி இல்லாத காலத்தில், எந்த ஒரு மெஷினரிஸ் இல்லாத காலத்தில் இது பார்த்திங்கன்னா
நிவி கொஞ்சம் நீ வேஸ்ட் பண்ணாத.
கையிலேயே எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. செதுக்குனதுலேருந்து ஒரு உளி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்னதாக நம்ம ஒரு பேப்பரில் கிறுக்கினா கூட அது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா நம்ம அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரலைன்னா உடச்சி தூக்கி கிழிச்சு எரிஞ்சிருவோம். பட் இதெல்லாம் எப்படி செதுக்கியிருப்பாங்கன்னு பாருங்கள். நம்ம ஆளுங்க தான் நல்லா அதை கெடுக்கிறதுக்குன்னே வருது பாருங்க, எப்படி சேதப்படுத்தியிருக்காங்கன்னு. பாதுகாக்கலனாலும் சரி
தலைய காணோம்.
கோயில் பார்த்துக்குங்க. அதான் கோயில். நான் உள்ளே இருக்கேன் பாரு. கல் பார்த்தியா? ரவுண்ட் ரவுண்டு கல் தெரியுதா உங்களுக்கு?
இங்க வா நிவிமா.
எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாரு. அந்த கல் பாரு. இப்போ ஏதோ பூமியும் துணைக்கோள் நிலாவும் இருக்கிற மாதிரி இருக்குது.
எவ்வளவு பெருசு இருக்கு.
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பண்ணதாக தான் இருக்கும்.
அங்க உள்ள சாமி இருக்குல்ல, துவாரகர் சம்திங் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
உள்ள ஆமாம் சாமி இருக்கும். Nice place. திறந்து போக முடியாதுடா சாமி, பூட்டியிருக்காங்கடா. ஆமாடா தங்கம். சரிங்களா, கோயில் பக்கத்தில்.
திப்பு சுல்தானா முஸ்லிம் தானே?
ஆமாம், ஆக்சுவலி
அப்புறம் எதுக்கு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க?
அவரோட ஹிஸ்ட்ரியெலாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் இது வந்து திப்பு சுல்தான் கோட்டைன்னு தான் சொல்லுவாங்க. சிவன் கோயில் மேலே, சிவன் கோயிலாக என்னன்னு தெரியல, அங்கே ஒரு கோயில் இருக்குது. சின்ன வயசில் ஒரு மேலே மலை மேலே மசீஜ் இருக்குது, சாரி மஜீத் இருக்குது.
மஸ்ஜித் தானே இருக்கு, மசூதி தான். அப்ப
மலை மேலே ஒரு பச்சை கலரில் இருக்கும். நம்ம ரோட்டில் வந்தோன்னு வச்சுக்குவேன், உங்களுக்கு கிளியராக தெரியும்.
இதான் அதுவா அங்க பச்சை கலர்ல தெரியுது, அதுவா அந்த இடத்துல
எங்கே? ஆ அதே தான் அதே தான். உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல.
பச்சை கலர்ல ஒண்ணு தெரியுது,
அங்கே லைட்டாக பச்சையாக உங்களுக்கு தெரியுதா? அதுதான் மசூதி. ஒரு முஸ்லீம்ஸ்லாம் ப்ரே பண்ணுற இடம். பட் அது என்னென்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. எனக்கு தெரியாமல் எதுவும் சொல்லக்கூடாதுல்ல.
மசூதி தான். அதுக்கு போறதுக்கு வழி இருக்காங்க.
ஆ மலை வழியாக தான் போகணும். இதில் ஒவ்வொரு மலையிலையும் யாராவது வந்தாங்கன்னா, வேறு இடத்துலேருந்து யாராவது போருக்கு வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அவங்கள தாக்கிறதுக்கான ஒவ்வொரு இடமும் வச்சுருக்காங்க. நாங்கள் போய் பார்த்தோம் மேலே. இப்போ நீங்கள் வந்ததுனால மேலே போக முடியாது, இல்லைன்னா நான் மேலேயே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாத்தையும் காட்டிடுவேன்.
ஐயோ ஆஹா வேணாங்க.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அதாவது மதில் சுவர்லாம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒவ்வொரு மதில் சுவருக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கீழே பார்க்கறதுக்கான ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்து அதில் ஒரு பீரங்கியோட இது நகர்த்துற மாதிரி சம்திங் நிறைய கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் நான் மேலே போய் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னுட்டு.
எங்க அம்மா
சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே போய் கோயில் வரலாம், அட்லீஸ்ட் அடிவாரம் கோயில் வரலும் போயிட்டு வந்துடலாம்.
பாரு அந்த கல்லோட இதை வந்து பாரு, இவ்வளோ ஹைட்டுக்கு ஒரு ஜேசிபி இருந்தாலும் நம்மளை ஏற்றி நிற்க வைக்க முடியாது. பாரு ஒவ்வொரு கல் எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு பாரு, அதை மேலே அடுக்கி வச்சுருக்காங்க.
அடிக்க வச்சது நிக்குது.
நீ பக்கத்தில் நின்று கை வச்சு காட்டு. இல்லை இல்லை, ஒரு பாறை மேலே கை வச்சு காட்டு எவ்வளோ பெருசுன்னு. ஒரு கை வரும் உன்னோடது.
ஒரு கையோட பெருசா தான்.
மேலேயே வரும். அது இந்த பாறையை பாருங்க, நிவி இங்கே ஒரு கொகை. இந்த பாறையை பாருங்க, இந்த கல் ஒரே கல் அப்படியே ஏற்றி நிறுத்திருக்கிறாங்க. மேலே கொஞ்சம் விட்டு விட்டு அதுக்கப்புறம் மேலே
ம்.
அதில் ஓவியங்கள். அதான் நான் சொல்ல பார்த்தியா, ஒரு சின்ன பேப்பரில் கிறுக்குனா கூட மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கிழிச்சு போட்டுருவோம்.
இந்த பெரிய பெரிய அட்டை இருக்கு, இவ்வளோ பெருசு.
கிழிச்சு போட்டுருவோம் கரெக்டா?
ம்.
இவ்வளோ இவ்வளோ பாறையில் செதுக்கும் போது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு.
இருங்க இருங்க, அந்த உயிரோட அட்டை பார்த்துட்டு பெருசு. அம்மா
என்னப்பா அது இவ்வளோ பெருசு இருக்கு?
அம்மா, இத்த சோட இருக்கு. கிட்ட போகாதீங்க.
ஐயோ வேணாம் வேணாம் வா வச்சிரும் வந்துடு.
பாம்பு பாம்பு
பாம்பு இல்லைம்மா, பெரிய பாம்பு இல்லை சின்ன பாம்பு இல்லை, அட்டை. ஏ
புல்லரிச்சிருச்சாட்டு இருக்கு.
என்னாச்சுங்க? ஆ
டைம் ஆகுதா?
அந்த கோயில் தான்,
இன்னொரு நாள் போலாம்.
இன்னொரு நாளைக்கு போகலாம்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இப்போ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். ஸோ டைம் அப் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. இன்னொரு நாள் வந்து ஃப்ரீயாக வந்து அந்த கோவில் அந்த அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மேலே போக முடியுமோ அந்த அளவுக்கு போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். Until then bye from it's Mr and Mrs bye.
Mrs Praveen, bye.
நீ பாய் சொல்லிடுமா,
Bye சொல்றேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சொல்லு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
உங்க கொடுத்துரு.